இதோ அருமையான மூன்று குட்டி குட்டி கதைகள். சிட்டுக்குருவி ஒன்று பறந்து பறந்து இரை தேடி அலைந்தது. இரை கிடைக்காததால் சோர்ந்து போனது. சோர்ந்து போனதால் மயங்கி விழுந்தது. அந்த வழியாக சென்றது ஒரு பசு. மயங்கி கிடந்த குருவி மேல் அது சாணத்தை போட்டு விட்டு போனது. சாணத்தின் வெது வெதுப்பில் சுய உணர்வு பெற்றது குருவி. கீச் கீச் என்று கத்தியது. உயிர் பெற்று வந்து விட்டது. சத்தத்தை கேட்டுவிட்டது கழுகு ஒன்று பறந்து வந்து அருகிலே அமர்ந்தது. சாணத்தை கிளறியது. குருவியை வெளியே எடுத்தது. கொத்தி கொண்டு கொத்தி திங்க பறந்து விட்டது. கதை காட்டும் பாடங்களை சுட்டுகிறார் குரு. உன் மீது சாணத்தை வீசுபவர்கள் எதிரிகளும் அல்ல, அதிலிருந்து மீட்டு வெளியே எடுப்பவர்கள் உன் நண்பர்களும் அல்ல. இப்படி நல்லதொரு பாடம் கேட்ட மன மகிழ்ச்சியிலே கேட்டார் சீடர், குருவே, பழி வாங்கும் குணம் கொண்டவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதுக்கு ஒரு குட்டி கதை சொல்றேன் கேளு. ஒருவன் தன் செருப்பை கலற்றி கைகளில் வைத்தபடி வெறியோடு கடித்து குதறிக் கொண்டிருந்தான். எல்லோரும் அவனிடம் என்ன செய்கிறாய் என்று கேட்டார்கள். இந்த செருப்பு என்னை கடித்து விட்டது, விடுவேனா நான்? அதுதான் பதிலுக்கு அந்த செருப்பை நான் கடித்து குதறிக் கொண்டிருக்கிறேன் என்றான். குரு கேட்டார், அவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அவன் ஒரு புத்தி கெட்டவனாகத்தான் இருக்க வேண்டும், பைத்தியமாகத்தான் இருக்க வேண்டும். இப்போது சாந்தமான முகத்துடன் சொன்னார் குரு, பழிக்கு பழி வாங்குபவர்களும் ஒரு வகையில் இப்படித்தான் சீடனே. பழிக்கு பழி பாடங்கள் இந்த மண்ணிலே சினிமா படங்கள் இருக்கும் வரை சாகாது. அந்த குரு மரண பயண படுக்கையிலே கிடந்தார். சொன்னார், நான் சொர்க்கத்திற்கு போக முடிவு செய்திருக்கிறேன். தயங்கியபடி கேட்டார்கள் சீடர்கள், குருவே, ஒருவர் இறந்தபின் சொர்க்கம் போக வேண்டுமா நரகம் போக வேண்டுமா என நிர்ணயிப்பது கடவுள்தானே, நீங்களே நிர்ணயம் செய்து கொள்ள முடியுமா? சொன்னார் அந்த செத்து கொண்டிருக்கும் குரு, உண்மைதான், கடவுள்தான் நிர்ணயிப்பார். ஆனால் என்னை அவர் இப்படி நிர்ணயித்து நரகத்திற்கே அனுப்பினாலும் அதையும் சொர்க்கமாக மாற்றும் அனுபவிக்கும் திறன் என்னிடம் இருக்கிறது. அப்படியானால் அதுவும் எனக்கு சொர்க்கம் தானே. இந்த உலகில் சொர்க்கமும் நரகமாகலாம், நரகமும் சொர்க்கமாகலாம். நிர்ணயிப்பது அவரவரது மனசு. இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவருக்கு செல்லும் இடமெல்லாம் சொர்க்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கேயும் அலையாதே ஞானத்தங்கமே. வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் அவரவர் மன எண்ணங்களை பொறுத்தது. என் எண்ணங்களை ஆட்கொள்வாய் இறைவா.
மனது ஒப்பவில்லை என்றால் சொர்க்கமும் எனக்கு நரகமே, சிறையே. அதன் கண் கவர் அழகு பளிங்கு சுவர்களை எல்லாம் தாண்டி நான் வெளியேறவே விரும்புகிறேன். என்ன நான் சொல்றது?